ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீயும் ஹாய் சொல்லு.
ஹாய்.
ஓகே, இன்றைக்கி வந்து உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும் வேலண்டைன்ஸ் டேன்னு. நானும் இவனுக்கு ஒரு கிஃப்ட் வாங்கியிருக்கேன். அதை கொடுக்குறது, அதை பிரிக்கிறது தான் இந்த வீடியோவே. பாருங்கள், அழகாக பிரிக்கணும்.
நீ வாங்கிட்டு வந்தது தப்பு இல்லை, ஆனால் எனக்கு வாங்கிட்டு வந்ததும் தப்பு.
ஏன்னா நீங்கள் ஒரு ரியாக்ஷனும் பண்ண மாட்டேங்கிறீங்க.
இப்போ சர்ப்ரைஸ். இதில் என்ன வேண்டி சர்ப்ரைஸ் வேண்டி கிடக்கு? முட்டாயி.
நீ பாரு என்ன, அதுக்குள்ளேயே முட்டாயி முட்டாயின்னு சொல்ல.
இதை வச்சு நான் என்ன பண்ண போகிறேன்?
அருவிட்ட பயல, செத்த பயல.
ஃபஸ்ட்டு பார்க்கணும்
நம்மளுக்கு பிரோஜனமாட்டு ஏதாவது வாங்கி கொடுத்தா நல்லாயிருக்கும். சரி வாங்க, நம்ம என்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
முன்னால் எதை எழுதியிருக்கு.
நல்லா இது பிஸ்கட் வாசம் வருது.
ஆமாம்,
பிஸ்கட்டாக இருக்குமோ?
சரி, முன்னால் எழுதியிருக்கிறத காட்டு பாரு.
சரி முன்னாடி காட்டுறேங்க என்ன எழுதுக்குன்னு பாருங்க.
இது வேலண்டைன்ஸ் டே ஸ்பெஷல். இது எங்கே வாங்கினன்றது நான் உங்களுக்கு லாஸ்ட்டில் சொல்கிறேன்.
சரி, நம்மக்கிட்ட இந்த டப்பா இருக்கு, நம்ம என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஸ்மெல் பண்ணி பார்த்தா ஒரு மாதிரி இந்த டைகர் பிஸ்கட் மாதிரியே ஸ்மெல் வருதுங்க.
டைகர் பிசி இதெல்லாம் ஓவர் சரியா?
ஆமாம், அப்படிதான் இருக்குது ஸ்மெல்லு.
அப்படிலாம் கிடையாது.
வாங்க நம்ம என்ன இருக்குன்னு பார்க்கலாம். பர்கி.
அப்படி ஓப்பன் பண்ணக்கூடாது, இப்படி ஓப்பன் பண்ணணும்.
ஓ, இப்படி ஓப்பன் பண்ணணுமோ?
இப்போ அவசரம் பிடிச்சவன் இவன்.
சரி பாருங்க, ஓப்பன் பண்ணியாச்சு. உள்ள என்ன இருக்குன்னு காட்டுறேன் பாருங்க. உள்ள என்ன இருக்குன்னு
என்ன இருக்கு?
ஏதோ இல்லை லேகிய மாதிரி இருக்கு.
அதே பேயில போவான். ஏலே
லேகையெல்லாம் இல்லைப்பா அது.
இங்க பாருங்க, எல்லாமே அப்படிதான் இருக்கு. லேகியம் மாதிரி தான் தெரியுது.
அது என்னன்னு உனக்கு தெரியல. ஓ, அதில் இருக்கிறத கொஞ்சம் படி, அப்புறமா அதுக்குள்ளே இருக்கிறது ஓப்பன் பண்ணலாம். படி,
இங்க எதுல இருக்குது பிடிக்கணும்?
இதில் எழுதியிருக்கிறது படி.
Take love multiple in by take into the forever.
அப்படியே சொல்லணும்.
முட்டாய்க்கு என்ன சம்மந்தம் இருக்கு?
இதில் வந்து வேலண்டைன்ஸ் டேக்காக அவங்க நிறைய கண்டென்ட் எழுதியிருக்காங்க. உங்களுக்குலாம் தெரியுதா? அது ஓகேயா? இது மாதிரி ஒவ்வொரு கேக்லேயும் அவங்க எழுதியிருக்காங்க.
அட அவங்க எழுதி என்ன பிரயோஜனம், நல்லா இருக்குமா?
ஓகே, சரி ஓப்பன் பண்ணி சாப்பிட்டு பாரு. இது என்னன்னா, ஆஹா, இது எல்லாமே ப்ரௌனி.
ஐஸ்கிரீம் கேக்கா எல்லாமே Brownie cake. ஆமா, ஆனா இது வந்து ரெட் கலர்ல இருக்கு.
ரெட் வெல்வெட். அது ரெட் வெல்வெட்.
அப்ப இது
இப்போ எல்லாத்துலேயுமே ஒவ்வொரு ஃப்ளேவர்
இது
அது எழுதியிருக்கும் பாரு.
எங்க எழுதி இருக்கும்?
இது பாதாம்னு நினைக்கிறேன், எனக்கே தெரியல.
ப்ரௌனி எடு ஃபஸ்ட்டு தின்னு பார்க்கலாம்.
இது ப்ரௌனி, ஃபஜ்ஜி ப்ரௌனின்னு சொல்லுவாங்க.
இதான் brownie cake மாதிரியே இருக்கு. நம்ம எடுத்து பிச்சு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. நல்லா இருக்குமா என்னமோன்னு தெரில.
இதோட நேம்ஸ் எல்லாம் நான் உங்களுக்கு கீழே டைப் பண்ணி வைக்கிறேன். எப்படி நல்லா இருக்குல்ல? இதுதான் உனக்கு லேகியமா? ம்,
உண்மையிலேயே brownie cake தாங்க ரொம்ப நல்லா இருக்குது.
ஆமாம்,
எவ்வளோ ரூபா அது?
ரேட்லாம் சொல்லக்கூடாது. உள்ள பார்த்தீங்களா க்ரீம் இருக்கு. இது நம்ம வந்து ஐஸ்கிரீம் போட்டு சாப்பிட்டா இதை விட சூப்பராக இருக்கும்.
இது வந்து ரெட்டு வெல்வெட்டுன்னு சொன்னால் வாங்க நம்ம எப்படின்னு பார்க்கலாமா? அது
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலரில் இருக்குது. எல்லாரும் எல்லாமே வேறு வேறு கலர் பார்த்தீங்களா? ஒயிட்டு, இது வந்து ஒரு வயலட்டு, இது டார்க் பிளாக்கு,
ரெட் வெல்வெட்டு கேக்கே தாங்க. ஆனால் எனக்கு என்னென்னா ரெட் வெல்வெட் கேக் பிடிக்காது, இருந்தாலும் பரவாயில்ல.
இது ரெட் வெல்வெட்.
இது
ஆனால் இது இவன் வந்து இதில் இருக்க கண்டென்ட்டை படிக்க சொன்னால் கேக்கு மட்டும் எடுத்து எடுத்து சாப்பிட்ருக்கான். பார்த்தீங்களா?
எங்கள் கண்டென்ட்டை படித்து திங்கிறதுக்குள்ளே நம்மளுக்கு பசி போயிடும்.
ம்
அதனால் இருக்கிற வரைக்கும் நம்ம தின்னு பார்க்கணும் என்னென்ன இருக்குன்னு.
ம் அவங்க எவ்வளோ அழகாக அதில் கண்டென்ட் எழுதியிருக்காங்க. நம்ம அதை படித்து பார்த்துட்டு அப்புறமா டேஸ்ட் பார்த்தா அது நல்லாயிருக்கும். நமக்கு கேக்கு தான் முக்கியம். அதனால் கேக் எடுத்து டக்கு டக்குன்னு சாப்பிட்றது. இல்லை குடுப்பியா? ம், சரி. எல்லாரும் என்ன பண்ணுவாங்க கொடுத்தோனே பிச்சுக்கு
எல்லாத்தையும் பிச்சிரவா? பிச்சிரதானே.
டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லு.
எல்லாத்தையும் வச்சுட்டு டேஸ்ட் எப்படின்னு சொல்கிறேன். இது வெள்ளை கலரில் இருக்குது. இது என்ன கேக்குன்னு தெரிலங்க, சாப்பிட்டு சொல்கிறேன். இது வந்து பிஸ்தா ஃப்ளேவர்னு நினைக்கிறேன். ஏன்னா முன்னாடி பிஸ்தா இருக்குது இதில்.
பிஸ்தாவா?
ஆமாங்க,
ஆமாம், நல்லா நெய்.
இந்த கேக் வந்து பிஸ்தா ஃப்ளேவர்.
இவ்வளோ எடுத்து சாப்பிட்ற, ஒரு வாய் சாப்பிட்றியான்னு கேட்குறானா? அங்கே இருக்கான்.
எனக்கு ஏனாவை சொல்லாமல் சாப்பிட்டுட்டு இருக்கா.
சொல்லலையே. அப்போ நம்மளா தானே எடுத்து சாப்பிட முடியும். பார்க்கறதுக்கு தானே நல்லா இருக்காச்சு.
இங்கே ஒரு கேக் இருக்குது. இதுவும் பின்னாடி வந்து ப்ரௌன் கலரில் இருக்குது. இதுவும் ப்ரௌனியாக தான் இருக்கும், ஏன்னா இது ப்ரௌன் கலரில் இருக்குது.
நல்லா இருக்கு, எல்லா கேக்குமே நல்லா இருக்கு.
இதாக இருக்குங்க கேக்கு. சாப்பிட்டு பார்க்கலாமா எப்படி இருக்குன்னு? இது வந்து ப்ரௌனி ப்ளஸ் சாக்லேட்டு. கட் பண்ணுறது போகிறது.
நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு அவனுக்கு நம்ம ஒன்று வாங்கி கொடுத்தா, தேடி தேடி வாங்கி கொடுத்தா அதில் இருக்கிறது கூட படிக்கல. படிக்காமல் அதில் இருக்கிற கேக்கை மட்டும் அவன் சாப்பிட்டு போயிருக்கான். சரி, அதில் என்ன இருக்குன்னு நான் உங்களுக்கு படித்து சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த ப்ரௌனி கேக்கில் என்ன இருக்குன்னா, I am who I am because of you. You are every reason, every hope and every dream I will ever had அப்படின்னு சொல்லி இதில் இருக்குது. ஓகேயா? அது மாதிரி ஒவ்வொன்றுலேயும் நிறைய கண்டென்ட் அவங்க எழுதியிருக்காங்க. இது நான் எதில் வாங்கினேன்னா, இன்ஸ்டாகிராமில் ஃபேஷன் ப்ரௌனி அப்படின்னு சொல்லி ஒரு பேஜ் இருக்குது. அவங்களோட பிளேஸ் வந்து மேட்டுப்பாளையம்னு நினைக்கிறேன். அங்கேருந்து கரெக்டாக எனக்கு நான் 1 வீக் பிஃபோராக ஆர்டர் பண்ணிட்டேன். கரெக்டாக இன்றைக்கி வேலண்டைன்ஸ் டே அன்றைக்கி எனக்கு ரிசீவ் ஆயிடுச்சு. நானும் ரிசீவ் ஆகாது அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். பட் ஆனால் என் கைக்கு வந்து கிடச்சிருச்சு. அதான் ஈவினிங்காக நாங்கள் இந்த இதை போடுறோம். அப்புறம் ஏன் ப்ரௌனி வாங்கினேன்னா, ப்ரௌனி வந்து அவனுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால நாங்கள் ப்ரௌனி வாங்கினோம். சரி, அடுத்த கண்டென்ட் என்னன்னு நம்ம படிக்கலாம். அடுத்தது ரெட் வெல்வெட். ரெட் வெல்வெட்டில் வந்து என்ன எழுதியிருக்குன்னா, பேக் சைடில் பார்த்தா தான் உங்களுக்கு அது ரெட் வெல்வெட்டுன்னே தெரியும். You are the finest, lovest, tenderest and most beautiful person I have ever known and even that is an understatement அப்படின்னு இருக்குது. சரி, இதெல்லாம் நம்ம தனியாக படித்து என்ன பண்ண போகிறோம்? படிக்க வேண்டியவங்க படித்தா தானே இதுக்கு நல்லாயிருக்கும். சரி, இது மாதிரி நிறைய கண்டென்ட் இருக்குது, நான் படித்து உங்களுக்கு சொல்லலை, நான் வேணால் உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகேயா? ஏன்னா அப்புறம் உங்களுக்கும் போர் அடிக்கும், எனக்கும் போர் அடிக்கும். சரி, இது நான் தனித்தனியாக உங்களுக்கு அந்த இதில் இருக்க கண்டென்ட் எல்லாம் பார்க்குற மாதிரி நீங்கள் இது பண்ணிக்கோங்க. தெரிய மாட்டேங்குதே. ஆனால் அவன் வந்தோடனே நான் உங்களுக்கு காட்டுறேன், தெரிய மாட்டேங்குது.
ஓகே. இதெல்லாம் நீ தான் படிக்கணும், நான் படிச்சு இங்க சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
இருங்க, ஒரு 3 கேக் வந்து சாப்பிடாம போயிட்டேங்க, அதை டேஸ்ட் பண்ணாமல் போயிட்டேன். வாங்க நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இந்த கேக்கும் பார்த்தீங்கன்னா வெள்ளை கலரில் இருக்குது. அப்போ இது வந்து ப்ரௌனி இல்லை,
இல்லை இல்லை, எல்லாமே ப்ரௌனி தான், பட் ஃப்ளேவர் வேற.
ப்ரௌன் கலரில் இருக்கிறது மட்டும் தான் ப்ரௌனி, வெள்ளை கலரில் அப்படிதான்.
அப்படிலாம் கிடையாது, அப்படிலாம் கிடையாது.
நீ அது ப்ரௌன் கலரில் இருக்கனால தான் பேர் ப்ரௌனி.
ப்ரௌன் கலர் இருக்கனால தான் ப்ரௌனியா? யாராவது தெரிஞ்சா சொல்லுங்க.
ஆமாம், ப்ரௌன் கலர் தான் ப்ரௌனி. பாருங்க, வெள்ளை கலரில் இருக்குது.
எனக்கு என்னன்னா இத்தனை கேக்கே சாப்பிட்றான், ஒரு கேக்ல இருக்கிறதாவது படிக்கிறானான்னு பாருங்களேன்.
ஏன்னா எல்லா கேக்கும் வந்து இது மாதிரி தாங்க இருக்குது. அது என்ன, எல்லா கேக்கும் வந்து ப்ரௌனி மாதிரி தான் இருக்குது. ஆனால் அந்த ப்ரௌன் கலரில்
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
ப்ரௌன் கலரில் இருக்கிறது எல்லாமே வந்து இப்போ இது மாதிரி தான், ப்ரௌனி மாதிரி தான் சூப்பராக இருக்குது. வெள்ளை கலரில் இருக்கிற கேக் எல்லாமே
என்ன சொல்ல வர, என்ன சொல்ல வர?
எதுவும் சொல்ல வரல, என்ன நிம்மதியாக சாப்பிட விடு.
ஐயோ, அவனுக்கு என்ன பேசுறது தெரியாம உளறிக்கிட்டு இருக்கான். அதான் ப்ரௌனி டேஸ்ட் கண்ணை மறைச்சிச்சு.
பின்ன ஒருத்தர் நிம்மதியாக சாப்பிட விடாம பேசிட்டு சாப்பிடு பேசிட்டு சாப்பிடுனா எப்படி பேச முடியும்?
ஆமா ஆமா, ஒண்ணுல இருக்கிறதையாவது நீ படிச்சியா?
இது ப்ரௌனி தான் பார்த்தீங்களா? இந்த கேக் ரொம்ப சூப்பராக இருக்குது.
ஆமா, இது நான் டேஸ்ட் பண்ணல.
என்ன ஐஸ்கிரீம் தான் இல்லை, அது இருந்ததுன்னா என்ன சூப்பராக இருக்கும்.
ஆமா, இது கொஞ்சம் எனக்கு பாதுஷா மாதிரி இது தெரியுது.
இது கலரே ஒரு மாதிரி இருக்குங்க. நம்ம என்னன்னு பார்க்கலாமா?
இது கொஞ்சம் ஒயலட் கலர்ல இருக்கு. கலரை காமியேண்டா.
சரி, கலரை பாருங்க எப்படி இருக்குன்னு
சைடில் வந்து கொஞ்சம் ஒயலட் கலர்ல இருக்கு, தெரியுதா உங்களுக்கு? கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கு
காட்டுறேன். பார்த்தீங்களா? இப்போ நம்ம அதை சாப்பிட்டு பார்க்கலாம்.
ஒயலட். அவ்வளோ கேவலமாக இருக்கும்.
அவ்வளோ கேவலமாக இல்லைங்க, நல்லா தான் இருக்குது. ஆனால் எனக்கு இது வந்து பிடிக்கல.
ப்ளூபெர்ரி ஃப்ளேவர்னு நினைக்கிறேன்.
இந்த சாக்லேட் கலரில் இருக்கிறது, இந்த ஒயிட் கலரில் இருக்கிறது எல்லாமே சூப்பராக இருக்குது.
ஆமாம்,
ஆனால் எல்லாமே வந்து ப்ரௌனி தான், எல்லாமே ஒரிஜினல் தாங்க, டூப்ளிகேட் எதுவும் இல்லை. அதனால நீங்களும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்குங்க, வாங்காமல் போங்க, அது எல்லாமே உங்கள் இஷ்டம்தான்.
ஏன்னா வாங்குங்கன்னு சொல்லிட்டு இது ஒரு ப்ரொமோஷன் வீடியோ அப்படின்றவாங்க. நம்ம இன்னும் ப்ரொமோஷன் பண்ணுற அளவுக்கு இன்னும் ஆகலை.
நாங்கள்
ஆனாலும் நாங்கள் இதோட இன்ஸ்டா பேஜை நாங்கள் உங்களுக்கு கீழே தரோம். ஏன்னா நல்லா இருக்கு, டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்குது. நீங்களும் வாங்கி டேஸ்ட் பண்ணி பாருங்கள். ஓகே, சரி, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
நல்லா சோறை வாங்கி தின்னுங்க.
இப்போ நான் வந்து வேலண்டைன்ஸ் டேக்கு இது கொடுத்துட்டேன், நீ என்ன தர போற? ஆன்சர் பண்ணு. பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி
ஹலோ பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கிஃப்ட்டு
அடுத்த வீடியோவில் உங்க மீட் பண்ணுறேன். பாய் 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 பாய்.
கடைசி வரைக்கும் நமக்கு பண்ணு தாங்க மொக்க வாங்க.